நேஷன் என்ற வார்த்தையை போட வேண்டும் என்ற விவாதம் வந்த போது அவர் தெளிவாக சொன்னார் இந்தியா இஸ் அ நாட் அ நேஷன் இட் ஷுட் பிகம் அ நேஷன் என்று சொன்னார் இன்றைக்கு பிஜேபி என்று ஒரு காவி கார்ப்பரேட் கார்பரேட் இன்றைக்கு ஜெர்மானியில் கூட யூத இனத்தை தான் ஒன்று கொண்டான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் காவி பேசிசம் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறார் ஈதையை படித்தேன் காந்தி சுட்டேன் ஏன் சொன்ன கோட்ஸே இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துட்டு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மட்டுமல்ல மோடி தெளிவாக அவர் வெளிவிட்டார் தெளிவ விட்டார் என்ன நேற்று வரைக்கும் ஒரு மாறி போய் தெளிவா அட்டாக் பண்ற யார இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பகிக்கிற மாறி இருக்கிறார் ஆனா இந்தியாவில் பாருங்க ஒரு ஆள் கூட போடல அவர் மேல ரெண்டாயிரம் ஆண்டு காலமாய் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஒரு மூன்று விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேசுவாங்க ஆனா தமிழ்நாட்டுக்குரிய விதி கொடுக்க மாட்டான் எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை ஆளுமைகளும் குறிப்பாக மேக்ஷெட் அவர்களும் கிரீஷ் அவர்களும் நிகழ்வை பற்றி அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள் நாம் இத்துவக்கத்திலேயே பேசுகிற போது அரசியமைப்பு சட்டத்தினுடைய உறுதிமொழியை நாம் எடுத்திருந்தோம் முகப்பை பற்றி எனக்கு முன்னால் சொன்னதை போல் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னுரையில் நம்முடைய பிரியாம்பிள் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் நேஷன் என்ற வார்த்தையை போட வேண்டும் என்ற விவாதம் வந்தபோது அவர் தெளிவாக சொன்னார் இந்தியா இஸ் நாட் அ நேஷன் என்று சொன்னார் இது ஒரு தேசம் அல்ல நாடல்ல இது ஒரு தேசமாக மாற வேண்டும் மாறுவதற்கு இங்கே இருக்கிற சாதி மதம் மொழி இவைகளெல்லாம் கடந்து ஒரு தேசமாக உருவானால் தான் இதை தேசம் என்று அழைக்கவில்லை என்று சொன்னார் அந்த அரசியமைப்பு சட்டத்துடைய கூறுகளை பற்றி அற்புதமாக சொன்னார்கள் எனக்கு முன்னால் வெற்றி பெறவர்கள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார் இங்கே இந்தியா என்பது பழங்குடிகள் எந்த காலத்திலேயுமே பழங்குடிகள் இந்தியாவோடு இந்தியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கிற மன்னர்களோடைய தேர்தல் அல்ல அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு துன்மையை ஒரு கலாச்சாரத்தை பண்பாட்டி கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான் மூத்த துள்குடிகள் இருப்பிலே அதை மார்கடத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கொடுத்திருக்கிற திருப்பில் குறித்திருப்பார் இந்தியாவுடைய மூத்த குடி என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு பழங்குடிகள் தான் சொல்வார் அந்த பழங்குடிகளை தொடங்கித்தான் அவர்கள் கீழே வந்து சமவெளிக்கு வந்து அப்படி மாறக்கூடிய காட்சியை பார்க்கலாம் ஆனால் பழங்குடிகளை பொறுத்தவரை அவருடைய தொன்மை வரலாறு பண்பாடு கலாச்சாரம் என்பது இன்றைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாகி இருக்கிறது ஆகவே தான் பழங்குடிகளை பற்றி சொல்கிற போது முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று எஸ்சி எஸ்டி போது அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறது இருபத்தி நாலு இருபத்தைந்து பிரிவில் அதை பற்றி விளக்கத்தை கொடுக்கிறது நான் கோகுல்ராஜ் வழக்கில் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் நடத்தி பிறந்து போன பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டேன் சிறப்பு வழக்கறிஞராக அப்போது அந்த வடக்கை எடுத்து பார்த்த போது சார்ஜ் ஃப்ரேமிங்கில் ஒரு நீதிபதி மாவட்ட நீதிபதி எப்பயுமே குற்றச்சாட்டு வணகிற போது ஒரு பல தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கிற பட்டியலத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் என்பவரை பழங்குடி என்று குறிப்பிட்டிருந்தார் அதை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு எனக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்டை வந்து ஷெடியூல் காஸ்ட் ட்ரைஸ் பிரிவென்ஷன் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் எயிட்டி நைன் அதில் ஃப்ரேமிங் அப் சார்ஜிலே வந்து பழங்குடி என்று போட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன் அப்ளிகேஷன் டூ போட்டு மாற்றதுன்னு சொன்னேன் மாற்ற முடியாட்டாரு நான் சொன்னேன் பழங்குடி வேற வேறங்க ஷெடியூல் காஸ்ட் பட்டி இனம் என்பது வேறு இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சமூகத்தில் ஆனால் அவர்கள் அப்படி இல்லை பழங்குடியினுடைய வரலாறு என்பது சொன்னார் அதுலேயே சண்டை வந்து அவரு சண்டை போட்டு தான் அங்கிருந்து நாமக்கல் வந்து மதுரைக்கு மாத்தணும் போறாங்க இந்த பழங்குடிய வரலாற்றை இந்தியாவிலே இன்றைக்கு கொண்டு வந்தான் பிரிட்டிஷர்ஸ் சாந்தால் மக்கள் போராடிய போராட்டம் தான் முதல் ஏகாதிபத்தியத்தை போகிற பிரிட்டிஷ் காலத்துக்கு போராட்டம் மணிப்பூர் பிரிட்டிஷ் வார் என்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒற்றில் தொகுதாக நான் வரலாறு படிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினொன்பதுகளில் தான் பிரிட்டிஷ் வந்து மணிப்பூரை தன்னுடைய கைக்குள் தன் ஆட்சிக்கு கொண்டு வருகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்டே கொண்டு வரப்படுகிறது பழங்குடி வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலம் என்பது சமவெளி இருக்கக்கூடிய ஒருவன் தனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்பதற்கும் லேண்ட் டு த டில்லர்ஸ் என்பது நம்முடைய கொள்கை அடிப்படை மேலே பிடித்து உடிக்கிற தான் நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும் ஆனால் ஒரு பழங்குடி தனக்கு காடு வேண்டி நிலம் என்று கேட்பதற்கும் மற்றவர்கள் எனக்கு நிலம் நிகழ்பதற்கு வித்தியாசம் உண்டு வரலாற்றில் பார்த்தபடி சொன்னால் எந்த ஒரு பழங்குடியும் தனக்காக கேட்க மாட்டான் தனக்கு குடிக்கிற நிலத்திலே பத்த மரங்களை வைப்பான் யானைகளும் காடுகளையும் ஆங்கு விலங்குகளையும் தெய்வமாக கும்பிடுகிறவன் ஆகவே பழங்குடிக்கான நிலம் என்பது வேறு இங்கிருக்கக்கூடிய சமூக இருக்கக்கூடிய நிலம் என்பது வேறு இந்த அடிப்படையோடு தான் நாம் இந்த வரலாற்றில் வந்து இந்த ஏழு சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய மலைக மக்களை கொண்டிருக்கிற பகுதியிலே மணிப்பொடி வாழ்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டும் எனக்கு முன்னாலே பேசலாம் பல விஷயத்தை சுகுப்பிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த பழங்குடியில் வந்து இன்றைக்கு நாம் பார்க்கிற போது எதற்காக பழங்குடிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் ஐந்தாம் அட்டவணையில் எதற்காக சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவன் வந்து பறிக்கப்படக்கூடாது சமந்தா அவருடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜார்க்கண்டே ஒரு பழங்குடி அவனை கேட்பது இன்றைக்கு நான் கிளைமேட்டிக் பூமி வெப்பமாகிவிட்டது மாறிவிட்டது இவகளுக்கெல்லாமே அடிப்படை காரணம் மலைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளையும் பாதுகாக்க தவறியது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருமல் பேட்டர்னு சொல்லக்கூடிய வழக்கை தான் முதன்முதலாக சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டது வாட் இஸ் ஃபாரஸ்ட் என்று கேட்டான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியல உடனே போய் இங்கிலாந்து இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய டிக்ஷனரி எடுத்து பார்க்கலாம் ஃபாரஸ்ட் வாட் இஸ் அ ஃபாரஸ்ட் காடு என்றால் மலை என்றால் அது வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கங்கள் யானைகள் புலிகள் மான்கள் மட்டுமல்ல அதில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிக்கும் சேர்ந்தது பழங்குடிக்கு சொந்தமானது மடைகளும் களங்களும் என்ற உண்மையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் கொண்டு வர்றோம் ஃபாரஸ்ட் ஆக்டை கொண்டு வந்து அந்த மக்களை பிரிக்க பார்த்தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தனக்காக தன்னுடைய வளத்திற்காக பார்த்தான் அன்றிலிருந்து தொடங்கியது பல்வேறு மக்களை அப்புறப்படுத்தி டிஸ்பிளேஸ் பண்ணுறது துவங்கிறது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது போகிறாங்க ஆகவே இந்த பழங்குடிகள் அவர்களுக்கு இணைக்கப்பட்டிருக்கிற அநீதி இன்ஜஸ்டிஸ் பர்பட்டேட் அப்போ அந்த டிரைபல் பீப்புள் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு சட்டத்தில் அது பழங்குடிகள் தாழ்த்தப்பட்டோர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வார்த்தை போடுறோம் இட் இஸ் நாட் மியர் அஃபன்ஸ் அது அட்ராசிட்டியில் வார்த்தை போடுறோம் அது பழங்குடியாகவோ தலித்தாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆண்டு ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு சேரியிலே மனத்துக்குள்ளும் குளிர்குள்ளும் வைத்திருக்கிறானே அந்த தாழ்த்தப்பட்டவர்களையும் காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இந்த மண்ணை பூமியை காற்றை நீரை உருவாக்குவதற்கு காரணமாக மழைக்கு சொந்த காரணம் பழங்குடி இவர்களை எல்லாம் வைத்துத்தான் இவர்கள் இழைக்கப்பட்டிருப்பது இன்ஜஸ்டிஸ் இந்த வார்த்தை கேட்கிஸ் சொல்லி அவர் முகப்பட சொல்றான் அந்த பழங்குடியில் அதில் இருக்கக்கூடிய குத்தியோட இனம் அது நிறைய இனத்தான் இருக்கிறார்கள் அவர்களுக்கான அடிப்படை உரிமை என்பது நிலம் அந்த நிலத்தில் பழங்குடி என்ற முறையிலே வாழ்ந்துகின்றவர்கள் மெய்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஐம்பத்தி மூணு குழுக்காடு கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொன்னவெல்லாம் ஒரு காலத்தில் எங்கள் தமிழ்நாட்டில் சொன்னான் பார் சில பேர் ஆண்ட பரம்பரை எங்களை சேர்த்து அதிகம் சொன்னான் அந்த ஆண்ட பரம்பரையாக இருந்தவன் பிற்காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுருக்கிற விஷயம் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அருகில் இருப்பது கிடைக்கிறீர்கள் டைப்பன்ஸை பொறுத்த அளவுக்கு ஷெட்யூல்டு டை பொறுத்த அளவுக்கு ஹேஸ் காட் நோர் லீஜியன்

மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய சொன்னாங்க அருமையாக சொன்னாங்க சொன்னாங்க இந்த போராட்டம் ஏதோ பிஜேபி மட்டும் வந்ததில்லை எனக்கு தெரிய பன்னெண்டு ஆண்டு காலமாக மெய்தி மக்களுக்கும் குக்கிகளுக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதை எப்படி பயன்படுத்தினால் பிஜேபி பற்றி தான் எனக்கு முன்னால் பேசு அருமையாக அறிமையாக பின்னால் எப்படி இன்றைக்கு பிஜேபி சொல்லக்கூடிய ஒரு காபி கார்பரேட் பேசிசம் இன்றைக்கு ஜெர்மானியில் கூட யூத இனத்தை தான் ஒன்று கொண்டான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் காவி பேசிசம் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறான் நீ உடுத்திகிற உணவையை உடையே பார்க்கிறான் அப்பேர்ப்பட்ட அந்த காவி பேசிசம் நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அடுத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி நாலு நூறு ஆண்டு நாக்பூரில் கூட அதே ஏக்கம் எதை டிக்ளேர் பண்ணாலும் இந்து ராஷ்டிரம் பஞ்சப்தார்ட் சொல்கிற டூ நேஷன் தேடி இந்தியா இருப்பது இந்துக்களுக்கு சொந்தமானது என்பதை உருவாக்குவதன் நோக்கம் அந்த ஹிடன் அஜெண்டாவை அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு மாநிலத்திற்கேற்ப உருவாக்கணும் அற்புதமாக சொன்னார் இங்கே வடகிழக்கு எப்படி அப்ளை காந்தியை பற்றி சொல்லுற போது காந்தியை சுற்றிருக்கிற கோட்ஸே அவன் நீதிமன்றத்தில் பேசிய இருப்பது வெறும் இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும் அவர் கொள்ளல ஈதையை படித்தேன் காந்தி சுட்டேன்னு சொல்கிறான் அதை திராவிட கழகத்து புத்தகத்தில் அதை போட்டு இப்போ இப்போ கொடுக்கணும் ஈதையை படித்தேன் காந்தி சுட்டேன் ஏன் கோட்ஸே இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துட்டு நாற்பத்தி கோடி ரூபாய் மட்டும் இல்ல ஈதையில என்ன சொல்றார் நான் மண்ணை படைச்சேன் இப்போ செடியை படைச்சேன் மனுஷனை படைச்சேன் கல்லை படைச்சேன் என்று சொல்லிக்கொண்டு வந்தவர் கடைசியில வருணங்களை படைத்தவன் நான் என்கின்றான் இந்த வருணத்தை உண்டாக்குறதே கடவுள்தான் கடவுள் உண்டாக்குற வருணத்தை நீ எப்படா மாத்திர சாதி ஒழிக்கிறேங்க சாதி என்பது அவ்வளவு ஏன் சொன்னா அப்படி காந்திய காந்தியை வந்து சாதாரணமாக ஒரு வியாபார குடும்பத்தில் பிறந்தவர் தான் அவரை வந்து நண்டனை படிச்சு வராரு தென்னாப்பிரிக்கா போறாரு இருபது ஆண்டுகள் அவருக்கு வாழ்க்கையை கற்றி குடிக்கிறது நிரவு என்றால் அவரே வாழ்க்கையில் பார்க்கிறாங்க சார் இந்தியாவுக்கு வருகிறார் இந்தியாவுக்கு வந்து மதுரைக்கு வந்தபோது தான் இருக்கிறான் கோவலுக்குறான் பேர் ஏன்னு கேட்டால் இதுதான் உடைகிறார் ஆகவே தன் உடையே மாற்றுகிறான் சபரமதி ஆசிரமத்தில் அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒன்று யார் வந்தாலும் சரி உழைக்கிறவனுக்கு தான் சாப்பாடு அங்கே நேரு வந்தாலும் சரி அதை விட மிக முக்கியமான ஒன்று அவன் அவன் கழிவை அவன் மனத்தை அவன் தான் தூக்கி போடணும்னு சொன்னார் அவன் மனைவியை ஏற்றுக்கல அது படம் இது விதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய இவனுக்கு சாதியால் பிறந்தவனுக்கு இதுதான் தொழில் என்பதை உருவாக்கணும் பாருங்க அதற்கு எதிரான ஒன்று அன்னைக்கு உண்டாகலாம் மனித மனம் பாருங்க மனித மனத்தை மாட்டுதான் முக்கியம் சொல்கிறார் புரட்சியார் அம்பேத்கர் நான் அதான் கோகுல்ராஜ் கேஸ்ல வச்சேன் எனக்கு வந்து கோ யுவராஜை தூக்கில போடுவது அல்ல நோக்கம் எனக்கு நான் அதை வந்து எதிர்க்கிறவன் நான் ஆனால் இந்த யுவராஜ் சிறைச்சாடைக்குள்ளே இருந்து கொண்டு இந்த சமூகம் திருந்துவதை சமத்துவமாக ஆகவே இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாத நோக்கமே தவிர அவன் தூக்கில போடுறதல்ல ஆகவே சாகு வரை அவனுக்கு நிரந்தரமாக சிறைவனு கேட்டும் அப்படி கொடுத்தாரு போறாமே நான் என்ன சொல்றேன்னா ஒருத்தரை மட்டு சட்டத்தால் மட்டும் மாற்றிட முடியாது போறாமே என்பதை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் இந்த நம்ம அரசியல் சாஸ்திரத்துடைய அனைத்து பிரிவுகளுமே யாருக்கு பொருத்தமானது சிட்டிசன் என்பது தான் மற்ற பிரிவு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எல்லாம் அடிச்சு போனோம்னா இட் இஸ் அப்ளிகபிள் ஒன்லி டு த சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஆனால் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்பது வாழ்வுரிமை சம்மந்தப்பட்ட ஒன்றுது அது சிட்டிசனுக்கும் பொருந்தும் சிட்டிசன் அல்லாதவருக்கும் பொருந்தும் ஆகவே இந்த மண்ணில் ரெஃப்யூஜின்னு சொல்கிறோம் ரெஃப்யூஜி ரைட் இஸ் அ ஃபண்டமெண்டல் ரைட்னு சொல்கிறோம் அப்போ அடிப்படை உரிமைன்னு சொல்கிற ஐநா மன்றத்துடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்றாம் ஆண்டு ஒற்றுக்கக்கூடிய அந்த விதிகள் பிரகாரம் ஒரு மண்ணுக்குள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அது மியான்மாராகட்டும் பங்களாதேஷ் ஆகட்டும் அங்கிருந்து வரக்கூடியவர்களை வரவை இல்லை நீ அகதிகளாக போது நான் குற்றவாளியாக பேசுகிறேன் நான் பயோபிரான்ஸு கேஸ் அடத்துறேன் நைஜீரியாவில் இருக்கக்கூடியவர்கள் நைஜீரியாவில் மூன்று எத்தினிக் குரூப் இருக்குது அதில் பயோஃபிரான்ஸ் இருக்க இந்தியாவுக்கு பலிகள் வந்திருக்காங்க திருப்பூர் பவானிலை நிறைய பேர் இருக்காங்க ஈரோட்டில் எல்லாம் இருக்காங்க அது வந்தவர்கள் பல பேர் திரும்பி போக முடியல பாஸ்போர்ட் விசா தே ரிட்டர்ன் பேக் நைஜீரியா அந்த நாட்டில் வந்து இதே மாதிரி கிளம்பியாச்சு குழந்தைகளை வெட்டான் எப்படி ஈழத்திலே துப்புக்குடி உறவுகள் கண் முன்னாலே கொல்லப்பட்டார்களோ அதே போல இருக்கக்கூடியவர்களை வெட்டி கொள்றான் பல பேர் இவங்க திரும்பி அவனா உடனே உடனே தனிநாடு கேட்கலாம் அப்படி கேட்பதற்கு உரிமை உண்டு ஐநா சட்டத்தின் பிரகாரம் உரிமை உண்டு இங்கிருந்து திரும்பி போனான்னா போகிறான் டெரரிஸ்ட்னு சொல்லிட்டு பல பேர் திரும்பி போக முடியல இன்னும் போராடுறாங்க ஸோ ரெஃப்யூஜி பங்களாதேஷ் மியான்மர்லேருந்து வரக்கூடிய மக்கள் பிரச்சனை இங்கிருக்கிற நிலப்பிரச்சனை இதற்கு பற்றியில் அவர்கள் வாழ்வியல கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க போராமே அதை மெய்திகாலே தாங்க முடியாமல் அந்த மெய்திகள் தங்களையும் இன்றைக்கு ஒரு பழங்குடியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை பன்னெண்டு ஆண்டு காலமாக இருந்ததை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதைத்தான் ஐடியாலஜிக்கல் வார் என்று சொன்னார் இதை நான் பார்க்கிறேன் நடந்து அந்த சொன்னார் வந்து எங்க போக முடியாமல் எங்க போவோம் ஐம்பது ஆயிரம் பேர் இன்றைக்கு நாடு முழுக்க சொந்த நாட்டுக்குள் மக்களே அதில் மாற்றப்பட்டிருக்கிற போது இதற்கு தீர்வு என்ன என்பதை தான் எனக்கு முன்னால் பல பேர் பேசினாங்க நான் என்ன பார்க்கிறேன் சொன்னால் இன்றைக்கு வந்து இங்கே மட்டும் நான் பார்க்கல பெண்களை படைமையப்படுத்துவதற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் இதே வீரப்பன் தேடுதல் கட்டிய இந்த பெயரில் இங்க இருக்கிற ஆதிக்க இங்க அரசு இந்த காவல்துறை எஸ்டிஎஃப் என்ற பெயரில் நிர்வாணமாக்கி கட்டி வைத்து உடலில் ஷாப் கொடுத்த காட்சி பெண்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அவர்களுக்கான போராட்டத்தில் விடிவு காண முடியும் இன்னைக்கு காலையில வந்து ராஜா வந்தாங்க என்ன கூப்பிட்டாங்க நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நீ வழக்கு போடணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க நான் இப்போ சொன்னேன் இந்த மாதிரி நிகழ்ச்சி வரேன்னு சொன்னேன் இப்போ சொன்னாங்க நீங்க போய் சொல்லுங்க நான் தான் முத முதலாக போனவங்க மணிப்பூரில் கலவரம் பிடித்த போது நான் தான் முதுமனாக போனவன் எனக்கு பிள்ளை தான் ராகுல் காந்தியை வந்தார் என் மேலே யுஏபிஐ கேஸ் போட்டாங்க அதை சொல்லுங்க சொல்ல போகிறாங்க அதாவது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற தாக்குதல் அந்த சம்பவம் வெடித்த போது அந்த ரெண்டு மாத காலத்துக்கு பின்னால் ஊடகத்தில் வந்த போது தமிழகம் தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பண்ணாங்க சந்தேகம் இல்லை ஆனால் பப்ளிக் மெமரிஸ் ஆல்வேஸ் ஷார்ட் சொல்லுவார்கள் அது அந்த கொதிநிலையை நீங்கள் இன்றைக்கு ஒரு பௌதிக சக்தியாக மாற்றுவடி கடமை நமக்கு உண்டு லலித் அடிக்கடி கூறுவார் என் ஐடியா பிக்கமே மெட்டீரியல் ஃபோர்ஸ் பண்ணி கிரிப்ஸ் ஆஃப் மைண்ட்ஸ் ஆஃப் த பீப்புள் என்று சொல்வார் ஒரு கருத்து எப்போ பௌதிக சக்தியாக மாற முடியும் அது மக்களுடைய மனதை போய் கவ்விக்கிற போது அப்படி கவ்வ வைப்பதற்கு தடையாகத்தானே சாதியும் மதமும் இங்கே இருக்கிறதுங்க அதை வைத்துத்தானே பிரிக்கிறான் ஆகவே இந்தியா ஒரு நாடு இல்லை யூனிட்டியில் டைவர்சிட்டி இருப்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய பலமே அந்த வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டிருக்கிற போது எதை தனிமனித உரிமையாக கழிக்க வேண்டும் ஐயா தான் சொல்வார் பெரியார் தான் சொல்வார் பக்தி என்பது தனி மனிதனுக்கு நீ நின்றுக்கும் பிடிக்க படுத்துக்கும் பிடிக்க எதிர்த்துக்கும் பிடிக்க அது தனி ஆனால் ஒழுக்கம் என்பது பொது வாழ்க்கை சொல்வார் அதை போன்ற ஒரு ஒழுக்கம் இந்த பப்ளிக் மொரலிட்டி என்பது எப்படி வரும் கேட்டால் அது அறிவார்ந்த மக்களாக தான்

அன்றைக்கு தொடங்கி இருபத்தைந்தில் தொடங்கி அது பாபர் மசூதி என்ற இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை தொண்ணூற்றி ரெண்டில் சே வந்து செங்கல தூக்கிட்டு போய் இந்தியா முழுக்க கொண்டு போய் ஒரு வெறியை ஏற்படுத்தி இடித்து இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நியாயப்படுத்தி வந்தது என்பதும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சால்டேட் பண்ணுறங்கிற பெயரில் இன்றைக்கு பிழமேற்படுத்துவதும் அது கார்ப்பரேட் காவி ஃபேஷன்ஸுடைய அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருமையாக பேசினார்கள் இல்லை இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இது ஒரு பௌதிக சத்தியாக மாற வேண்டும் என்பதற்காக தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் நிச்சயமாக நான் சொல்லுவேன் மேக்ஷிப் அவர்களுக்கு நான் சொல்ல நீங்கள் மேக் பீஸ் வந்திருக்கீங்க யூ வாண்ட் டு கிரியேட் பீஸ் ஆஃப் த பீப்புள் அது என்ன அற்புதமான பண்புபாக வந்து ஒற்றுமை என்பதை எப்படி உண்டாக்குறோம் கெட்ட போரினை வேலோடு சாய்ப்போம் என்று சொன்னான் பாரதி புதியதோர் உலக செய்வோம் என்று சொன்னான் போரின் யாருக்கு வர முடியும் காலனி நாடுகள் தங்களை சொந்த லாபத்திற்காக உற்பத்தி லாபத்தை கொள்ளடிப்பதற்காக போரை உண்டாக்குவது ஏகாதிபத்தியம் தான் அவர்கள்தான் நவீனத்தையும் இன்று பயன்படுத்துகிறார்கள் ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் உருவாக்கியிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஒரு மூன்று விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் அதை தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு கொண்டு மக்கள் நம்மையே பிளவுபடுத்தி வேறுபடுத்தி புரட்சி அருடைய அம்பேத்காருடைய வாசல் சொன்னால் இஸ் அ கிரேடன் இனிக்குவாலிட்டி அப்படின்னு சொன்னார் பட்டினலை அசத்து பற்றி உண்டாக்கி அதை பிரித்து வைத்திருக்கிற கொடுமையை பார்க்கிறோம் அதை மாற்றுவன் இப்படி சொன்னால் உழைக்கிற கரங்கள் எந்த கரம் இன்றைக்கு உழைப்பால் உற்பத்தியை பெருக்கி கொடுக்கிறதோ எந்த கரங்கில் இன்னைக்கு சேற்றை கால்பிடித்தான உணவை சமைத்து கொடுக்கிறதோ அந்த உழைக்கிற மக்கள் விவசாயிகள் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்ந்த மக்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்த வேண்டிய கடமை உண்டு அந்த மிகப்பெரிய போராட்டத்திலே தான் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் சொல்கின்றோம் காவல்துறை மரணத்தை போல அது மேடர் அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன் தன்னாலே இருக்கிற பார்க்கிஸ்ட் வயலை தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிஞ்சு கேட்டான்

ஒரு கருத்து போராட்டத்தில் எப்பொழுதும் அறிவியல் பெருமக்கள் தான் முன்னே சொல்லுவார்கள் நபேந்திர தபோல்கோர் அவருடைய ஜட்மெண்ட் நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தேன் கோவிந்த் பன்சாரே கௌரி லங்கேஷ் கல்பூரிக்கு போட்டிருக்கிற அறிவு ஜிவிகளை திட்டமிட்டு இந்த போர்ட் ஆஃப் ஒரே மாதிரி சொல்கிறான் போறாமே இன்னைக்கு வந்திருக்கு போறாமே நாலுமே உண்டு தான் ஆகவே அந்தந்த மக்களுக்கு ஏற்ப இங்கே வந்து தமிழ்நாட்டில வந்து தமிழ் பேச வேண்டாம் ஆனால் தமிழ்நாட்டுக்குரிய விதி கொடுக்க மாட்டான் என்ற வகையில் தமிழ் இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டாவை வைத்துக் கொண்டு உருவாக்கி இருப்பதுதான் இன்றைக்கு இது இட் இஸ் நத்திங் பட் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் தான் சொல்லுவேன் அரசாங்க அரசு பயங்கரவாதம் இது அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிற ஒன்று பழங்குடிகள் தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு சட்டம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் விதிகளின் பிரகாரம் பழங்குடிகள் தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ள துப்பாக்கி தரணும்னு சொல்றான் அன்னைக்கு பழங்குடிகள் வைத்து தவறே கிடையாது அது மட்டுமல்ல எவன் ஒருவன் பழங்குடிக்கும் தலித்துகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் டென் பிரகாரம் தூக்கி வெளியே போடலாம் இந்த சட்டம்லாம் எங்க போச்சு மதன் லாக்கூருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இந்த ஆயுதத்து சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்றான் பல பேர் அதுக்கு வடக்கு போடுறாங்க நிறைய வடக்கு போட்டாங்க போட போட்டாங்க காணாமல் போனவர்கள் பாலியல் படத்துக்கு உட்பட்டு இருக்கவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் கொன்றவர்கள் இதை வளர்க்க போற மத அப்படியே எல்லாம் படிச்சு பார்த்து அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை நீங்க திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்முறை எந்த காலத்திலும் அமைதி உருவாக சொல்றாரு போறாமே முதலாக்கு ஜட்மெண்ட் இருக்கு ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா ஈக்குவல் புரொடெக்ஷன் ஆஃப் லா என்பது நம்முடைய சட்டத்தின் அடிப்படை ஆனால் சமத்துவம் என்பது தெரியும் சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வர சொன்னா அவனுக்கு சரியான ஒரு சமூக நிதியை கொடுக்க வேண்டும் அந்த சமூக நிதியை பழங்குடி மக்கள் தலித்துகள் பெறுவதற்காக வருகிற போதுதான் அவர்களை அடக்குவதற்காக ஆதிக்க சக்தி வரவில்லை அவனுக்கு சார்பாக ஆட்சியால் வர்றான் அதான் கொடுமை போறாமே ஆகவே அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக துவங்குற போது அற்புதமா துவங்குனாங்க அந்த அரசியல் சாஸ்திரத்துடைய ஆன்மா என்பதே சமத்துவத்தை உருவாக்குவது சமத்துவமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்திலே இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு அற்புதமான ஒன்று இந்த சென்னையில் இக்ஷாவிலே தொடங்கக்கூடிய இந்த சிறு பொறி தமிழகத்திலே ஜோலையாக மாற வேண்டும் என்று கேட்டால் இது ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பான நான் பார்க்கின்றேன் மனித உரிமை என்பது அது இட் இஸ் இன்செப்ரபிள் அது நம்முடைய போல் ஒட்டி பிறந்திருக்கிற ஒன்று அம்பேத்கர் வார்த்தையை போட்டார் மாண்பை உண்டாக்கும் என்று சொன்னால் அந்த மாண்பை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கணும் என்று சொன்னால் வாழ் உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே சமயத்தில் மெய்ந்தி மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்காக பாதிக்கப்பட்ட எங்கிருந்தாலும் நிற்போம் ஆனால் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அடக்கப்பட்டிருக்கிற மக்கள் பழங்குடி மக்கள் தலித்துகளுடைய உரிமை என்பது தலித் உரிமை என்பது அடிப்படை உரிமை அது ஆகவே அதை சீர்த்த போதுதான் நமக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்க முடியும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் போடணும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய தோடர்கள் வந்து பேச வேண்டும் மாணவர்கள் இளைஞர்கள் அறிவார்ந்த மக்கள் உழைக்கிற மக்கள் தொழிலாளிகள் விவசாய மத்தியில் போய் இந்த பொருளெடுப்பு பிரிவினம் எப்படி பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியில் வந்து உட்கார்வதற்கு முன்பால் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் வந்து மீட்டிங் போட்டாங்க அதனுடைய விளைவுதான் எழுநூறு நாட்கள் அவங்க உட்காந்துங்க ஒரு வருஷம் உட்காந்து பண்ணான் எழுநூறு பேருக்கு வலு கொடுத்தார்கள் அதே போல மெய்த்தி மக்களுக்கு எதிரான ஒன்றில் அங்கே சமத்துவத்தை ஒரு அமைதியை காண்பதற்கு அது குக்கி மக்கள் மட்டுமல்ல பருவ மக்களுடைய உரிமை பாதுகாப்பிற்கு நாம் தொடங்கி இருக்கிற போராட்டம் நம்முடைய போராட்டம் மேலிடம் கேட்டால் அது எங்க மட்டும் நடக்கல இங்கேயும் நடந்து கொண்டே தான் இருக்குது போகிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா நிச்சயமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு உருவாக்க சக்தியில் இருக்கின்றார்கள் தமிழ்நாடும் ஒரு மணிப்பூராக மாறாமல் மாறாமல் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை தளம் தான் இதற்கு கருவி என்று சொல்லிக்கொண்டு இந்த அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி உரி அமைகின்றேன் வணக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளறுது அதே கங்கானா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும் அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உலரக்கூடியவர்கள் தான் எல்லாேருமே இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் பாக் இந்தியாவில்